வணக்கம் மக்களே, இந்த வீடியோல முதல்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, வாங்கினாடிய திருப்பி கொடுத்திருக்காங்க ஆஸ்திரேலியா. 3 பேர் சதம் விளாசிருக்காங்க. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான கடைசி ஒரு நாள் போட்டியில ஆஸ்திரேலியா அணி 431 ரன்கள் குவிச்சு மலைக்க வச்சிருக்காங்க. பின்பு ஆடிய தென்னாப்பிரிக்கா அணி 155 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. டாஸ் வென்று முதல்ல பேட்டிங் செய்த ஆஸ்திரேலியா தொடக்க ஆட்டக்காரர்கள் Travis Head, captain Mitchell Marsh, Cameron Green ஆகியோரின் அதிரடி சதத்தால 50 ஓவர்கள்ல 2 விக்கெட் இழப்புக்கு 431 ரன்கள் எடுத்திருந்தாங்க. தொடக்க வீரர் டிராவிஸ் ஹெட் 103 பந்துகள்ல 142 ரன்கள் எடுத்தாரு. மிச்சல் மார்ஷ் 106 பந்துகள்ல 100 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தாரு. 55 பந்துகள்ல 118 ரன்கள் எடுத்த கேமரான் கிரீன் தன்னுடைய முதல் ஒரு நாள் சதத்தை பதிவு செஞ்சாரு. அதோட ஆஸ்திரேலிய வீரரின் இரண்டாவது வேகமான ஒரு நாள் சதம் அப்படின்ற சாதனையும் படைச்சிருக்காரு. 118 ரன்கள் எடுத்த கிரீனோட 50 ரன்களோட அலெக்ஸ் கேரி ஆட்டமிழக்காம இருந்தாரு. தொடக்க விக்கெட்டுக்கு டிராவிஸ் ஹெட் மிச்சல் மார்ஷ் ஜோடி 34.1 ஓவர்கள்ல 250 ரன்கள் சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் சதம் அடிச்ச மார்ஷும் வெளியே போயிட்டாரு. ஆனா கிரீனோட சேர்ந்து கேரி இணைஞ்சு ஆட்டம் இழக்காம மூன்றாவது விக்கெட்டுக்கு 82 பந்துகள்ல 164 ரன்கள் சேர்த்து ஆஸ்திரேலியாவை மிகப்பெரிய ஸ்கோருக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. கேமரான் கிரீன் 8 சிக்சர்களும் 6 பவுண்டரிகளும் அடிச்சாரு. டிராவிஸ் ஹெட் 17 பவுண்டரிகளும் 5 சிக்சர்களும் அடிச்சு 103 பந்துகள்ல 142 ரன்கள் எடுத்தாரு. மிச்சல் மார்ஷ் 6 பவுண்டரிகளும் 5 சிக்சர்களும் அடிச்சு 100 ரன்கள் எடுத்திருப்பாரு. ஒரு நாள் போட்டியில ஆஸ்திரேலியாவின் இரண்டாவது அதிகபட்ச ஸ்கோர் இதுதான். 47 பந்துகள்ல முதல் ஒரு நாள் சதத்தை பூர்த்தி செஞ்ச கிரீன் ஆஸ்திரேலிய வீரரின் இரண்டாவது வேகமான சதம் அப்படின்ற சாதனையும் படைச்சிருக்காரு. இந்த போட்டியில ஆஸ்திரேலிய அணி மற்றொரு அரிய சாதனையும் படைச்சாங்க. அதாவது அந்த அணி ஒரு நாள் போட்டிகள்ல 3 வீரர்கள் சதமடிச்ச அரிய சாதனையை படைச்சிருக்காங்க. வரலாற்றுல 4897 ஒரு நாள் போட்டியில ஆஸ்திரேலியா இரண்டாவது முறையா மட்டுமே இந்த சாதனை நிகழ்த்தியிருக்காங்க. 2015ஆம் ஆண்டு வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக இந்த மைல்கல்லை எட்டிய முதல் அணி தென்னாப்பிரிக்கா தான். இந்த போட்டியில 432 ரன்கள் அப்படின்ற இமாலய இலக்கு நோக்கி ஆடிய தென்னாப்பிரிக்கா அணி வெறும் 155 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதன் மூலமா ஆஸ்திரேலியா அணி 276 ரன்கள் வித்தியாசத்துல அபார வெற்றி பெற்றுட்டாங்க. ஆனாலும் முதல் 2 போட்டியில வெற்றி பெற்றிருந்த தென்னாப்பிரிக்கா தொடர கைப்பற்றிட்டாங்க. அடுத்ததா எல்லை மீற வேண்டாம், இந்தியா தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு பேசியிருக்காரு வாசிம் அக்ரம். ஐக்கிய அரபு அமீரகத்துல நடக்க இருக்கக்கூடிய ஆசிய கோப்பை 2025 தொடர்ல செப்டம்பர் 14 அன்னைக்கு துபாயில நடக்க இருக்கக்கூடிய இந்திய பாகிஸ்தான் பிரம்மாண்டமான போட்டிக்கு இப்பவே எதிர்பார்ப்பு எகிரி இருக்குது. இந்த போட்டி குறித்து பாகிஸ்தான் cricket அணியுடைய முன்னாள் ஜாம்பவான் வாசிம் அக்ரம் எச்சரிக்கை ஒன்ன விடுத்திருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் போட்டி அப்படின்னாலே உணர்ச்சி கரைபுரண்டு ஓடும். அந்த நிலையில வீரர்கள் மற்றும் ரசிகர்கள் மைதானத்துல கண்ணியத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காரு. இந்திய பாகிஸ்தான் போட்டி குறித்து பேசிய வாசிம் அக்ரம், மற்ற இந்திய பாகிஸ்தான் போட்டிகளை போலவே இந்த முறையும் ஆட்டம் விறுவிறுப்பா இருக்கும் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. ஆனா வீரர்களும் சரி ரசிகர்களும் சரி ஒழுக்கத்தை கடைபிடிச்சு எல்லையை தாண்ட மாட்டாங்கன்னு நான் நம்புறேன்னு சொல்லியிருக்காரு. அதோட இந்தியா பாகிஸ்தான் போட்டிகளை உலகம் எங்கிலும் இருக்கக்கூடிய 100 கோடி மக்கள் பாக்குறாங்க.
இந்தியர்கள் தங்கள் அணி வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு தேசப்பற்றோட இருக்கிறது மாதிரி தான் பாகிஸ்தான் ரசிகர்களும் தங்கள் நாட்டுக்காக ஆதரவு அளிப்பாங்க. இந்த போட்டி ஒரு பரபரப்பான கிரிக்கெட்டுக்கு ஒரு சரியான களம். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுப்பது ரொம்பவே அவசியம்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த முறை ஆசிய கோப்பை போட்டியில இந்திய அணிக்கே வெற்றி வாய்ப்பு அதிகம் அப்படின்னு வாசிம் அக்ரம் கணிச்சிருக்காரு. இது குறித்து அவர் சொல்லும் போது, சமீபத்திய போட்டிகள்ல இந்திய அணி சிறப்பான ஃபார்ம்ல இருக்காங்க, அதனால அவங்களே இந்த போட்டியில வெற்றி பெற அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இந்திய பாகிஸ்தான் போட்டிகளை பொறுத்த வரைக்கும் அந்த குறிப்பிட்ட நாள்ல எந்த அணி மன அழுத்தத்தை சிறப்பா கையாளுறாங்களோ அந்த அணி தான் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் அணியில நட்சத்திர வீரர் பாபர் அசாம் தேர்வு செய்யப்படாதது குறித்து தன்னுடைய ஏமாற்றத்தையும் அக்ரம் வெளிப்படுத்தியிருக்காரு. தனிப்பட்ட முறையில பாபர் அசாம் அணியில இருக்கிறத பார்க்க விரும்பினேன், ஆனா அவர் தேர்வு செய்யப்படாததால அணியில உள்ள மற்ற வீரர்கள் தங்களது பொறுப்பை உணர்ந்து சிறப்பா செயல்பட வேண்டும்னு சொல்லியிருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் அணிகள் திரும்பவும் டெஸ்ட் தொடர்ல விளையாடுறதை பார்க்க வேண்டும் அப்படின்றது தன்னுடைய நீண்ட நாள் ஆசை அப்படின்னு வாசிம் அக்ரம் குறிப்பிட்டிருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் அணிகள் டெஸ்ட் தொடர்ல விளையாடி ரொம்ப காலம் ஆயிருச்சு. அது திரும்பவும் நடந்துச்சு அப்படின்னா ரெண்டு நாட்டு ரசிகர்களுக்கும் அது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணமா அமையும் அப்படின்னு வாசிம் அக்ரம் தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததா ஒரு சகாப்தம் முடிவுக்கு வந்திருக்கு. விராட் கோலி, ரோஹித் சர்மா, அஸ்வின் வரிசையில இப்ப புஜாராவும் ஓய்வு முடிவை அறிவிச்சிட்டாரு. இந்திய டெஸ்ட் கிரிக்கெட்டின் வானில் ஒரு வெற்றிடம் உருவாகியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். டிசம்பர் 2024 ரவிச்சந்திரன் அஸ்வின், மே 2025 கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் முன்னாள் கேப்டன் விராட் கோலி, இறுதியா ஆகஸ்ட் 2025 புஜாரா இப்படின்னு கடந்த 9 மாதங்கள்ல இந்திய அணியின் 4 மாபெரும் வீரர்கள் டெஸ்ட் அரங்கில இருந்து தங்களுடைய ஓய்வு முடிவை அறிவிச்சிட்டாங்க. 2013 சச்சின், டிராவிட், லக்ஷ்மணன் சகாப்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்திய டெஸ்ட் கிரிக்கெட்டை தங்கள் தோள்கள்ல சுமந்த இந்த வீரர்களின் தொடர் ஓய்வு ஒரு பொற்காலத்தின் முடிவதா குறிக்குது. இது தற்செயலானதா இல்ல திட்டமிட்ட மாற்றமா, இதன் பின்னணியில என்ன காரணங்கள் இருக்கு அப்படின்லாம் நம்ம பார்த்தோம்னா, முதல்ல சமீபத்துல ஓய்வு முடிவை அறிவிச்ச நம்ம புஜாராவுடைய பங்களிப்பை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். ராகுல் டிராவிட்டின் இடத்தை நிரப்ப வந்தவர் அப்படின்ற பெரும் சுமையோட களமிறங்கி தனக்குன்னு ஒரு தனித்துவமான பாணியை உருவாக்கி இந்திய அணியின் நவீன சுவர் அப்படின்னு விளங்கியிருக்காரு புஜாரா. அவருடைய அசைக்க முடியாத பொறுமையும் மன உறுதியும் பல இக்கட்டான தருணங்கள்ல இந்திய அணியை கரை சேர்த்திருக்கு. குறிப்பா ஆஸ்திரேலிய மண்ணுல இந்திய வரலாற்று சிறப்புமிக்க டெஸ்ட் தொடர்களை வென்ற போது அதன் அசைக்க முடியாத அடித்தளமா புஜாரா இருந்திருக்காரு. உடலை வருத்தி பந்துகளை எதிர்கொண்டு எதிரணியின் வேகபந்து வீச்சாளர்களை சோர்வடைய செய்த அவரது ஆட்டத்தை cricket உலகம் என்றுமே மறக்காது. 103 டெஸ்ட் போட்டிகள்ல ஆடி 7195 ரன்கள் மற்றும் 19 சதங்களோட புஜாரா விட்டு செல்லும் இடம் எளிதில் நிரப்பவே முடியாது. 2013 முதல் 2024 வரையிலான இந்த காலகட்டம் இந்திய டெஸ்ட் கிரிக்கெட்டின் பொற்காலத்துல ஒண்ணு. இந்த 4 வீரர்களின் ஓய்வு அந்த அத்தியாயத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கு. இதுக்கான காரணங்களை ஆழமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்திய cricket ஒரு புதிய மாற்றத்திற்கு தயாராகி வந்துட்டு இருக்கு. அடுத்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சுழற்சி தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில ஒரு புதிய அணியை புதிய தலைமையின் கீழ் கட்டமைக்க தேர்வுக்குழு பயிற்சியாளர் கௌதம் கம்பீரும் விரும்புறது இயல்பான ஒண்ணு. மூத்த வீரர்கள் விலகும் போது அடுத்த தலைமுறை வீரர்களுக்கு பொறுப்புகளை வழங்கி அவர்களை அடுத்த 4ல இருந்து 5 ஆண்டுகளுக்கு தயார்படுத்துறது அணியின் நீண்ட கால வளர்ச்சிக்கு அவசியமானது. புஜாராவுக்கு நீண்ட காலமாகவே இந்திய டெஸ்ட் அணியில இடம் கொடுக்கப்படல. தற்போது கோலி, ரோஹித் முன்னாடியே ஓய்வு பெற்றுவிட்ட நிலையில அவருக்கு இனி வாய்ப்பு கிடைக்காது அப்படின்றத உணர்ந்து அவரே ஓய்வு முடிவை அறிவிச்சிட்டாரு. குறிப்பா வெளிநாட்டு தொடர்கள்ல அணியின் அணுகுமுறை மாறி இருக்குது. தொடர்ந்து வெளிநாட்டு டெஸ்ட் போட்டிகள்ல ஆடும் லெவன்ல இடம் கிடைக்காம போனது தன்னுடைய ஓய்வு முடிவுக்கு ஒரு முக்கிய காரணம்னு ரவிச்சந்திரன் அஸ்வினை குறிப்பிட்டிருந்தாரு. இதுபோல அணியின் தேவைக்கு ஏற்ப வீரர்களின் பங்களிப்பு மாறும்போது மூத்த வீரர்கள் தங்களது இடத்தை மறுபரிசீலனை செய்ய தூண்டப்படுறாங்க. குடும்பத்தோட அதிக நேரம் செலவிட விரும்புவதும் இத்தகைய முடிவுகளுக்கு ஒரு முக்கியமான காரணம். மிகவும் வெளிப்படையான காரணம்னு சொல்ல போனா வயது. கோலிக்கு 36, ரோஹித் சர்மாக்கு 38, அஸ்வினுக்கு 38, புஜாராவுக்கு 37 இப்படின்னு அனைவரும் தங்களது 30கள்ல பிற்பகுதியில இருக்காங்க. ஒரு சகாப்தத்துக்கு மேலாகவே 3 விதமான cricket ஃபார்மேட்களையும் IPL போன்ற தொடர்களையும் தொடர்ந்து விளையாடுறது மிகப்பெரிய மன மற்றும் உடல் சோர்வை ஏற்படுத்தும். ரோஹித் மற்றும் கோலி டெஸ்ட் cricket ல இருந்து ஓய்வு பெறுறது அவர்களது ஒரு நாள் மற்றும் IPL cricket வாழ்க்கைய இன்னும் சில காலத்துக்கு நீட்டிக்க உதவும்னு ஒரு யுக்தியா பார்க்கப்படுது. இதுல புஜாரா இந்திய அணி நிர்வாகத்தால ஓரங்கட்டப்பட்டுட்டாரு அப்படின்றதுனால அவர் தற்போது வர்ணனையாளரா புதிய பாதையை தேர்வு செஞ்சிருக்காரு. அஸ்வின் முழு நேர யூடியூபராவே மாறிட்டாரு. இந்த வீரர்கள் அனைவரும் தங்களது cricket வாழ்க்கையில பெரும் சாதனையை செஞ்சுட்டாங்க. இந்தியாவை டெஸ்ட் தரவரிசையில நம்பர் 1 இடத்துக்கு கொண்டுட்டு போயிட்டாங்க. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து போன்ற நாடுகள்ல டெஸ்ட் தொடர்கள்ல வென்றிருக்காங்க. 2 முறை உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்று இவர்களுடைய சாதனைகள் இப்படின்னு ஏராளமா இருக்குது. இவர்கள புஜாரா தவிர மற்ற மூவரும் ஒரு வீரரா ஃபார்ம் இழந்து அணியிலிருந்து நீக்கப்படும் சூழல் வரத்துக்கு முன்னாடியே உச்சத்துல இருக்கும் போதே விடைபெறுவது அவர்களது புகழுக்கு ரொம்பவே பெருமை சேர்க்கும் அப்படின்றதுனால ஓய்வு முடிவை அறிவிச்சிட்டாங்க. இந்த சகாப்தம் விராட் கோலியின் ஆக்ரோஷமான கேப்டன்சியோட துவங்குனுச்சு. சொந்த மண்ணில் அசைக்க முடியாத சக்தியா இந்தியாவை மாற்றியதோட வெளிநாடுகள்ல வெற்றி பெற முடியும் அப்படின்ற நம்பிக்கையை விதைச்சாங்க. புஜாராவின் நிதானம், ரோஹித்தின் அதிரடி, அஸ்வினின் சுழல் ஜாலம், கோலியின் ரன் வேட்டை இப்படின்னு இந்த நால்வர் கூட்டணி இந்திய டெஸ்ட் cricket டுக்கு எண்ணற்ற வெற்றிகளை தேடி தந்திருக்கு. இந்த ஜாம்பவான்களின் ஓய்வு நிச்சயமா ஒரு வெற்றிடத்தை உருவாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.